Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோகுலாஷ்டமியும் அதுக்கு முன்னாடி வந்து ஆடி கிருத்திகை நம்ம அன்றைக்கி காலையில் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கோகுலாஷ்டமிக்கு முன்னாடி நாள் வந்து சமையல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ரசம், குழந்தைகளுக்கு வந்து முட்டைக்கோஸ் கறி, எங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை கறி. ஸோ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெண்ணெய் தான் வந்து எடுக்கிறோம். வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக நம்ம வந்து வெளியில் வெண்ணெய் வாங்குறதுல ஆற்றுலேயே நம்ம வெண்ணெய் ரெடி பண்ணி அதில் நெய் எடுத்துக்கிறதுனால ஆற்றுலேருந்தே நம்ம வந்து வெண்ணெய் ரெடி பண்ணி சாமி நைவேத்தியத்துக்கு தான் வந்து பண்ணிக்க போகிறோம். இதிலேருந்தே வந்து பக்ஷணங்கத்துக்கும் நம்ம என்னென்ன வெண்ணெய் எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுவும் வந்து நம்ம ஆற்றுலேருந்தே எடுத்துக்கிறோம். யூஸ்வலாக எப்பயுமே நெய் வெண்ணெய் வெளியில் வாங்குறது இல்லை. வெண்ணெய் வந்து ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். எப்படி வந்து ஆற்றுலேயே வந்து வெண்ணெய் எடுத்துகிட்டு எப்படி நம்ம நெய் வந்து காய்ச்சணும் அப்படிங்கிறது வந்து நான் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். பால் வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நிறைய வந்து ரெண்டு மூணு தடவை பாலை வந்து நம்ம அப்பப்போ சூடு பண்ணி காய்ச்சிட்டு அதை மேலே படிகிற ஆடையை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக தயிர் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அப்படி விட்டுட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அப்படி நம்ம வந்து ஒரு மாதத்துக்கிட்ட சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி திக்காக ஆடை கிடைக்கும். அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து கூலிங்காக இருக்கும்போது கொஞ்சம் கூலிங் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெண்ணெய் நிறையா பிரிஞ்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்து உருட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஜார்லேயோ இல்லை கண்டெய்னர்லேயோ ஜலம் வச்சு போட்டோம் அப்படின்னா பாத்திரத்துலேயும் ஈஷிக்காமல் இருக்கும். நமக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கும் வெண்ணெய் மிதக்கும் போது ரொம்ப சௌரியமாக இருக்கும். இதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா இறுக்கமாயிடும். நம்ம தேவைக்கு ஏற்ப எப்போ தேவையோ அந்த டைமில் வந்து நம்ம நெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெண்ணெயை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வெளியில் வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டு டப்பியில் கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பக்ஷணம் வந்து முன்னாடி நாளே பண்ணிடுறோம். சா எப்பயுமே வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு மத்தியானம் தான் வந்து நைவேத்தியம் வந்து பண்ணுறது. இந்த தடவை எப்படின்னா ஆடி கிருத்திகை வந்து இந்த மாதத்தில் வந்து ரெண்டு கிருத்திகை, முன்னாடி ஒரு கிருத்திகை, இப்போ லாஸ்ட் ஒரு கிருத்திகை வந்திருக்கு. இந்த ஆடி கிருத்திகை வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து ஆடி கிருத்திகை மாவிளக்கு போடுவா. அதையும் முடிச்சுட்டு கோகுலாஷ்டமி பூஜையும் ஒரே நாளில் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முதல் கிருத்திகையிலே நிறைய பேர் மாவிளக்கு போட்டுறா. ஆக்சுவலி வந்து அப்படி பண்ணக்கூடாது. இந்த மாதத்தில் ரெண்டு நட்சத்திரம் வருது அப்படின்னா நம்ம ரெண்டாவது நட்சத்திரத்தை தான் பிரதானமாக எடுத்து பண்ணணும். அதனால் ஆடி கிருத்திகை நாங்கள் வந்து ரெண்டாவது நட்சத்திர கிருத்திகையில் தான் வந்து பண்ணுறோம். ஸோ அன்றைக்கி வந்து காலையிலேயே அதை பண்ணிவிட்டு ஈவினிங் கோகுலாஷ்டமிக்கு பண்ணணும் அப்படின்னா நமக்கு பக்ஷணம் பண்ண டைம் இருக்காதுன்றதுனால இந்த தடவை முன்னாடி நாளே பட்சணம் பண்ணிடுறோம்.
முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சீடைக்கும் வெள்ளை சீடைக்கும் உப்பு சீடைக்கும் மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வெள்ளை சீடை உப்பு சீடையில் வந்து தனித்தனியாக பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுருக்கு. அதில் வந்து தேவைக்கேற்ப தேங்காய், அதுக்கப்புறம் உப்பு பெருங்காயமும், வெள்ளை சீடைக்கு வந்து ஏலக்காய் பொடியும், அதுக்கப்புறம் வந்து நெய்யும் வந்து விட்டு வச்சுருக்கு. வெல்லம் வந்து கரைச்சி எடுத்து வச்சு வடிகட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மாவு வந்து வெள்ளை கரைசலை வந்து விட்டு அதை நம்ம மாவு இழுத்து பிசைஞ்சிட்டு நெய் விட்டுட்டோம்னா வெள்ளை சீடை மாவு வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஊறுறதோ அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நமக்கு சூப்பராகவும் வரும். பிசைஞ்சிட்டு அப்படியேவும் உடனேவும் பண்ணலாம். அதனால் ஊறும்போது நமக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்து அதிகமாகும் வெள்ளை சீடை. ஸோ அதுக்காக வெள்ளை சீடையை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் முறுக்கு முதல்ல பண்ணிவிட்டு முறுக்குக்கு அப்புறம் உப்பு சீடை, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் வெள்ளை சீடை பண்ணிக்க போகிறோம். இரும்பு கடாயில் தான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கோம். இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு இந்த மாதிரி பக்ஷணம் பண்ணுற டைமில் நமக்கு நல்லா வந்து சூடு தாங்கும். இன்னொன்று பக்ஷணம் வந்து கலரும் வந்து செவந்து போகாமல் இருக்கும். ஈவனாக முதல்ல போடுற ஈடும் ரெண்டு லாஸ்ட்டு போடுற ஈடு எல்லாம் ஒரே மாதிரியே நமக்கு கலர் வரும். இந்தோலியம் அந்த மாதிரி கடாய் வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி பக்ஷண சமயங்களில் வந்து நமக்கு முதல்ல போடுறது நல்லா வரும், லாஸ்ட்டு போடுறது மட்டும் கொஞ்சம் செவந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதோடைய சூடு வந்து இரும்பு கடாய் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணும் எண்ணெயோட சூடு. ஸோ அதுக்காக நமக்கு பக்ஷணம் பண்ணும் போது சௌரியமாக இருக்கும். இப்போ முறுக்குக்கு வந்து மாவு பிசைஞ்சாச்சு. அரிசி மாவு வந்து அரைக்கும் போதே வந்து அரிசியும் சீடைக்கெலாம் வந்து உளுந்தும் வறுத்து அரிசியும் உளுந்தையும் ஒன்றாவே வந்து நம்ம கொடுத்து வந்து அரைச்சாச்சு. அந்த மாதிரி அரைக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் அரிசி மாவு தனியாகவும் உளுத்த மாவு தனியாகவும் அரைச்சி வச்சுட்டு நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் போட்டுப்போம். ஸோ அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல பாருங்கள், முறுக்கு மாவு வந்து தனியாக ரெடி பண்ணி அதை பிசைஞ்சிட்டோம். இப்போ முறுக்கு மாவில் வந்து வெண்ணெய் வந்து போடலை. அதுக்கு பதிலாக வந்து நல்லா சூடான எண்ணெயை வந்து ரெண்டு கரண்டி மூணு கரண்டி எண்ணெய் விட்டுறதுனால நமக்கு நல்லாவே கரகரப்பு கிடைக்கும். வெண்ணெய் போடும்போது நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்குமே தவிர கிறிஸ்பினஸ் வரணும், கரகரப்பாக மொறுமொறுன்னு வரணும் அப்படின்னா காய்ச்சின சூடான எண்ணெயை படு மாவில் விடும்பொழுது தான் நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கிற டேஸ்ட் வந்து அதில் தான் கிடைக்கும். இப்போ வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டோம். வச்சுட்டு குங்குமம் போட்டு வச்சிருச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு முறுக்கு வந்து முதல்ல ரெண்டு முறுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்த வீட்டில் கூட நாலு முறுக்கு இல்லை மூணு முறுக்கு அப்படி வந்து போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வந்து பார்த்துக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. நாங்கள் அதுக்கு தான் கொஞ்சம் பயந்தோம். ஸோ பசங்களோட அப்பா ஆற்றுல இருந்ததுனால அவள் ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு குழந்தைய வந்து பார்த்துன்ட்டா. அதுக்கே வந்து ஒருத்தர் வந்து தூங்கி மூணு மணிக்கு வசு தூங்கி மூணு மணிக்கு எழுந்தாச்சு.
ராமா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் தூங்கி நாலு மணிக்கு தான் எழுந்தான். ஸோ எழுந்தோடனே ரெண்டு பேரையும் ஒரே ரூம்லேயே வச்சு டிவியும் போட்டு விட்டு பசங்களை வந்து பார்த்துக்க சொல்லிட்டோம். இல்லைன்னா எங்களால் வந்து குழந்தையில வச்சுன்னு பண்ண முடியாது. எப்பவுமே அடுப்பை கீழே வச்சுன்னு தான் பண்ணுவோம் உட்காந்து. இந்த தடவை நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது. பசங்களை வச்சுட்டு ரொம்ப விஷமாக ஜாஸ்தியானதுனால எதையாவது கொட்டிட்டாலோ தெரியாமல் காலில் தவறி கொட்டிட்டாலும் கஷ்டம். அதனால் அடுப்பை மேலேயே வச்சு நின்றுன்னு பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு மேலேயே வச்சுன்னு தான் பண்ணுறோம். முதல்ல ரெண்டு முறுக்கு போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாலு முறுக்காக வந்து போட்டிருக்கு. ஸோ கலர் வந்து பாருங்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். சூடு சீராக இருக்கிறதுனால முறுக்கு வந்து நமக்கு போட்டு எடுக்கும் போது கலர் வந்து மாறாமல் ஒரே மாதிரி இருக்கும். அதனால நாலு முறுக்கு வந்து போட்டு இப்போ வந்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து உப்பு சீடை வந்து பண்ணணும். உப்பு சீடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வெள்ளை சீடை பண்ணணும். இதிலே வந்து இடையில வந்து பசங்களுக்கு பால் காய்ச்சி கொடுத்து அவங்களையும் பார்த்துண்டு ஆற்று வேலையும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துண்டு இதையும் பார்க்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் எப்படியோ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டோம். இந்த வந்து நம்ம முள்ளு முறுக்கு அச்சில் வந்து போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து முள்ளு முறுக்கு மாதிரி இருக்குது. ஸ்டார் அச்சில் போட்டிருக்கோம். தேங்குழல் அச்சுலேயும் போடலாம். அது மாதிரி நாடா தட்டை அந்த மாதிரி நிறைய வந்து பண்ணுவாள். நாங்கள் இந்த தடவை சிம்பிளாக பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து நைவேத்தியத்துக்காக கொஞ்சம் அளவு மட்டும் மாவு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணோம். பாக்கி மாவு இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் டைம் கிடைக்கும்பொழுது நம்ம பாக்கி வந்து பக்ஷணங்கள் நம்மளால் முடியும் போது பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறுத்திட்டோம். ஏன்னா அதிக அளவு போட்டு பண்ணோம் அப்படின்னா முறுக்குக்கே ரொம்ப டைம் எடுக்கும். அப்புறம் சீடையை வந்து உப்பு சீடை வந்து உருட்டி அதை வந்து போட்டு எடுக்கிறத விட வேக டைம் ரொம்ப எடுக்கும். வெள்ளை சீடைக்கு நமக்கு அந்தளவுக்கு டைம் எடுக்காது. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடலாம். ஆனால் வந்து உப்பு சீடைக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கிறதுனால ரொம்ப லேட் ஆகிடும், படுத்துக்க முடியாது. அடுத்த நாள் காலையில் மாவிளக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாமே அளவு வந்து ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் அப்படி தான் அளவு போட்டு பண்ணோம். முறுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து இப்போ சீடை வந்து உருட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உப்பு சீடைக்கு வந்து மாவு முன்னாடியே பிசையல, அளவு மட்டும் போட்டு எடுத்து வச்சிட்டோம். முறுக்கு வந்து லாஸ்ட் ஈடு போடும்போது தான் வந்து உப்பு சீடைக்கு மாவு வந்து பிசைஞ்சிருக்கு. உப்பு சீடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி உளுந்து வந்து ஒன்றா கொடுத்து அரைச்சிட்டோம். அதில் வந்து மூணு மூன்றரை டம்ளர் மாவு போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதுக்கப்புறம் நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து உப்பு பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் வந்து எண்ணெய் எண்ணெயும் வந்து சூடான எண்ணெயை காய்ச்சி அதில் விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டு சீடையும் வந்து உருட்டுறோம். சீடை உருட்டும் போது நிறைய டிப்ஸ் வந்து நீங்கள் சீடை வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அம்மா வந்து சொல்லியிருப்பா. ரொம்பவும் வந்து நைஸாகவும் சீடையை வந்து உருட்டினோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வெடிக்கும். இன்னொன்று வந்து ஏதாவது தெரியாமல் நம்மள அறியாமல் கல் அந்த மாதிரி சின்னதாக மண்ணோ அந்த மாதிரி டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது அரிசியிலையோ மாவில் இருந்துருது அப்படின்னா அதில் நமக்கு வெடிக்கிறதுக்கு இருக்குமே தவிர மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் வெடிக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பர்சன்ட்டு யாருக்காவது வெடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது நம்மளுக்கு தெரியாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஆகும்.
அதனால மாவு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா நைஸாக வந்து சலிச்சுட்டு பத்திரமா வந்து நம்ம மாவு கேர்ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தான் இப்போ வந்து பாருங்கள், சீடை வந்து நம்ம முதல் ஈடு போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்களே ஒரு ஈடு போட்டுட்டு வெயிட் பண்ணோம், அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த ஈடுக்கு வந்து ரெண்டு மூணு ரெண்டு தட்டு மூணு தட்டு சீடையை உருட்டினதை வந்து ஒரே ஈடாக போட்டுக்கலாம். ஏன்னா பாண்லி வந்து பெருசு, இடமும் இருக்கும் தாராளமாக அப்படிங்கிறதுனால போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு வெடிக்கலை அப்படின்னதுக்கப்புறமா தான் பாக்கி வந்து உருட்ட ஸ்டார்ட் பண்ணோம். சீடை உருட்டும் போது வந்து எல்லோரும் ஒரே அளவாக உருட்டினோம் அப்படின்னா ஒரே இடாக போடலாம். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி உருட்டுவோம். சில பேர் சின்னதாக உருட்டுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் உருட்டுவோம். அப்படி இருக்கும்போது மீடியம் சைஸில் உருட்டுறதெல்லாம் ஒரு இடம், சின்ன சைஸில் உருட்டுறதெல்லாம் ஒரு இடம் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா தான் அதோட வேகிற பதம் மாறாமல் இருக்கும். இல்லை ஒன்று சீக்கிரம் வேகும், கலர் மாறிடும், ஒன்று வேகாமல் நெசப்பாக இருக்கும். அதனால் இதெல்லாம் மூணுமே விஷயங்கள் பார்த்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து சீப்பான் வந்து நம்ம பண்ணணும் இல்லையா? இப்போ கிருஷ்ணருக்கு எப்படி நம்ம சீடை பண்ணுறோமோ அதே மாதிரி சீப்பான் வந்து பண்ணி வைக்கணும். நம்ம ஆத்துலேயே ரெண்டு குழந்தைகள் இருக்கா அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்கறதுக்கு சீப்பான் பண்ணினோன்னா கடிச்சு சாப்பிட்றதுக்கு சௌரியமாக இருக்கும். ஏன்னா பால் பாலாக சீடையை வந்து சாப்பிட தெரியாமல் முழுங்கிட்டா கஷ்டம். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பல் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பெரிய அளவு கடிக்கிற அளவுக்குலாம் பெரிய பல் வந்திருக்காது. அதனால் பசங்களுக்கு வந்து கடிக்க முடியாதுன்ற காரணத்தினால சீப்பான் பண்ணி அதையும் வந்து ஒரு சின்ன தூக்கு ஃபுல்லாக வந்து பண்ணி குழந்தைக்காக சீப்பான் பண்ணி வச்சுருக்கோம். இதிலே வந்து வெள்ளை சீடையிலையுமே வந்து ஒரு ரெண்டு சீப்பான் வந்து ட்ரை பண்ணோம் எப்படி வருதுன்னு. பட் அது வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வந்ததுனால வெள்ளை சீடையில் வந்து சீப்பான் வந்து அதுக்கப்புறம் பண்ணலை, உப்பு சீடையில் மட்டும் பண்ணிட்டு வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நம்ம பண்ணின சீப்பான் வந்து போட்டாச்சு. இப்போ எல்லா பக்ஷணமுமே வந்து ரெடியானது வந்து நம்ம பார்க்கலாம். முறுக்கு வந்து நான் உங்களுக்கு அப்போ காமிச்சிட்டேன், உப்பு சீடை, அதுக்கப்புறம் வந்து சீப்பான் இருக்குது, வெள்ளை சீடையும் வந்து பண்ணியாச்சு. ஏன்னா வெள்ளை சீடையை வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு வந்து அப்போ டைம் இல்லை, அதனால நான் எடுக்கலை. ஸோ வெள்ளை சீடையும் வந்து உருட்டி அதையும் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பூ வந்து பூஜைக்காக கட்ட கொடுத்துருந்தோம். அரை கிலோ மல்லியும் வந்து கட்டி வந்தாச்சு. அடுத்த நாள் காலம்புற ஆடி கிருத்திகைக்காக காலையில் வாசலில் வந்து நார்மலான சிம்பிள் ஒரு படிக்கோலம், உள்ளே எப்பயுமே வராண்டாலேயும் ஒரு சின்ன கோலம் போடுவோமா, அதையும் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சாமி படத்தை எல்லாத்துக்கும் வந்து பூவும் வச்சாச்சு. பன்னீர் ரோஸு இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் பன்னீர் ரோஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சாமந்தி தான் கிடைக்கும். ஸோ நான் இந்த பன்னீர் ரோஸ்லாம் வந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து காய வச்சுட்டு குழந்தைக்கு வந்து குளியல் பொடி அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். மாக்கோலம் வந்து போட்டுட்டேன். போட்டு அந்த பக்கத்தில் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையோட வாரக்கோலம் போட்டுட்டு டவர் ஃபேன் வச்சு விட்டுட்டேன். சீக்கிரமாக வந்து கோலம் கல கலையாமல் இருக்கும். இன்னொன்று காஞ்சிடும், இல்லைன்னா பசங்க வந்து அழைச்சிடுவா அப்படிங்கிறதுனால டவர் ஃபேன் வச்சு விட்டு கோலத்தையும் வந்து காஞ்சதுக்கப்புறம் செம்மண் போட்டு அவுட்டர்லேயும் வந்து ஒரு லேயர் டிசைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சமையலும் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுது. சமையல் அன்றைக்கி என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிறேன். மாவிளக்கு போடுறதுக்காக வந்து முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பழைய படம். ஸோ அந்த படத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சுட்டு வேல் வந்து ஒன்று சின்னதாக வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து சந்தன குங்குமத்துக்காக வந்து குங்குமச்சிமிழ் மாடல், அதில் மயில் டிசைன் இருந்ததுனால முருகருக்காக மயில் மாவிளக்கு ரெடி பண்ணிவிட்டு முருக அதாவது முருகர் வள்ளி தெய்வானை அப்படின்றதால சுவாமிக்கு அம்பாளுக்குன்றதுனால இங்கே ரெண்டு விதமாக தான் போடுவோம் மாவிளக்கு எப்போவுமே. மதுரகாளியம்மன் மாவிளக்குக்கு மட்டும்தான் ஒரே ஒரு
கிருத்திகாசோனவே நமः.
शिखिवा शिखिवाहनाय
மாவிளக்கு.
शितिवाहनाय नमः।
श्रीवाहनाय नमः।
प्रविष्टभुजाय नमः।
प्रविष्टभुजाय नमः।
दिविष्नेत्राय नमः।
दिविष्नेत्राय नमः।
शक्तिधराय नमः।
शक्तिधराय नमः।
पिसिदास प्रभञ्जनाय नमः।
विशिदासप्रपन्नाय प्रपञ्चनाय नमः।
ताराहासुरसंहारिणे नमः।
ताराहासुरसंहारिणे नमः।
रशोबल विमर् विमर्दनाय नमः।
रसोफलविमर्दनाय नमः।
मद्धाय नमः।
मध्याय नमः।
प्रमत्ताय नमः।
प्रमद्धाय नमः।
प्रमध्याय नमः।
उन्मत्ताय नमः।
उन्मत्ताय नमः।
सुब्र।
सूरसैन्य सूरसहाय नमः।
सूरसैन्य सूरसैन्य सूरसहाय नमः।
देवसेनापतये नमः।
देवसेनापतये नमः। नमः।
ஹரிதவர்ணாய நமஹ. ஹரிதவர்ணாய
हरिधवर्णाय
हरितवर्णाय नमः।
சுப சுபக சுபகராய நமஹ.
सुभकराय नमः।
शुभकराय नमः।
பட்டவே நமஹ.
पटवे नमः।
படுவேஷ்பிரதே நமஹ.
वटुवेश्वदय नमः।
பூஷணே நமஹ.
भूषणे नमः।
க கபஸ்பதயே நமஹ.
कपस्पतये नमः।
कपस्तये
கபஸ்தயே நமஹ.
गभस्तये नमः।
கர கராஹன ககனாய நமஹ.
गहनाय नमः।
गहनाय नमः।
சந்திரவர்ணாய நமஹ.
चन्द्रवर्णाय नमः।
கலாதராய நமஹ.
कलाधराय नमः।
மாயாதராய நமஹ.
मायाधराय नमः।
மகாமாயினே நமஹ.
महामायिने नमः।
கைவல்யாய நமஹ.
कैवल्याय नमः। वल्ली देवसेना समेत श्री सुब्रह्मण्य स्वामिने नमः। धूपमाघ्रापयामि। वल्ली देवसेना समेत श्री सुब्रह्मण्य स्वामिने नमः। नी नी
உள்ள தள்ளி போயிடும்.
नी। ॐ सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजा सम्राज्यो वा सोमेनैजते तेन सवामेतानि हवीगुंसि भवन्ति एतावन्तो वै देवानागुं सवाः ते एवास्मै सवान् प्रयच्छन्ति तेन पमस्तवन्ते राज्याय देवसो राजा भवति तत्पुरुषाय विद्महे।
மாவிளக்கு அன்னைக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து கால் போட்டு முடிச்சிட்டோம். கோலமும் போட்டு முடிச்சிட்டோம். கால் வந்து மண்ணி போட்டால் கோலம் வந்து நான் போட்டேன். ஏன்னா மழை வர மாதிரி இருந்தது ஈவினிங்கு. ஒரு நாலரை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்சோம். டயர்டில் படுத்துட்டோம், முடியல. அப்புறம் நாலரை மணிக்காக எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் வந்து போட்டாச்சு. கோலம் போட்டு ஃபோட்டோ எடுத்து வீடியோவும் எடுத்துட்டேன். ஏன்னா மழை வந்துடுதுனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா காயவும் காயாதுன்றதுனால சீக்கிரம் கோலம் போட்டு முடிச்சிட்டோம். அருகால்லையும் வந்து கோலம் போட்டு செம்மண்ணிட்டாச்சு. ஆற்றுக்குள்ளேயும் கால் போட்டிருக்கோம். அப்போ வந்து கால் காயிற வரைக்கும் குழந்தையில எழுந்திருக்கல.
இங்கே இடத்துல ஒரு சின்னதாக அந்த கோலத்தை எடுத்துகிட்டு இந்த இடத்துல வேறு கோலம் மாற்றியாச்சு. குழந்தைங்க தூங்கிட்டாங்க அந்த டைமு. நான் ஸோ அதனால் நாங்கள் ஈஸியாக கால் போட்டு முடிச்சிட்டோம். குழந்தையில எழுந்ததுக்கு அப்புறம் தான் என்ன கால் இருக்குது, இது என்ன ஏதுன்றது அவள் என்ன பண்ணுவான்னு தெரியாது. அதனால அவள் எழுந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து பார்க்கணுன்னு இருந்தோம். ஸோ குழந்தையில வந்து கொஞ்ச நேரம் எழுந்து பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கால் எல்லாம் பார்த்து கலைச்சி ஒரு வழி பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. சாமி ரூமில் வந்து கோ காலோட வந்து நிறுத்தி முடிச்சாச்சு. மணப்பலகையில் வந்து நம்ம காலையில் மாவிளக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த முருகர் படத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிருஷ்ணர் படத்தை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கோம், பாலகிருஷ்ணர் வச்சு. இப்போ வந்து குட்டி கிருஷ்ணர் நம்ம ஆத்துல சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் எடுத்து சாயங்காலம் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். ஸோ அபிஷேகம் பண்ணுறதுல வந்து நான் கொஞ்சம் வந்து காமிச்சிருக்கேன். ஏன்னா அந்த டைமில் வந்து பசங்களுக்கு வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ராதையும் கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டிருந்தோம் நாங்களே. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணோம், எப்படி பசங்க காமிக்கிறாங்கன்னு தெரியல, அதனால் ட்ரை பண்ணோம் முடிஞ்ச அளவுக்கு. பிளான் இல்லை, சடனாக தான் பண்ணோம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுத்து. அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். துளசி மாலை, அதுக்கப்புறம் அர்ச்சனைக்கு துளசி, ஜாதி மல்லியை வந்து கட்டை கொடுத்துருந்தோம். காலம்புரை மாவிளக்கு முடிச்சுட்டு காலையில் பூ வாங்கி பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கிட்ட கம் கட்டை கொடுத்துருந்தோம். ஸோ ஜாதி மல்லி வந்ததுக்கப்புறம் சாமிக்கு வந்து சாத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் குருவாயூரில் வாங்கின ஒரு சின்ன கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கிருஷ்ணர் வச்சுருக்கோம்.
ஓம் கோவிந்தாய நமः, ஓம் கேசவாய நமः, ஓம் நாராயணாய நமः, ஓம் மாதவாய நமः, ஓம் கோவிந்தாய நமः, ஓம் விஷ்ணவே நமः, ஓம் மதுசூதனாய நமः, ஓம் திரிவிக்ரமாய நமः, ஓம் வாமனாய நமः, ஓம் ஸ்ரீதராய நமः, ஓம் ரிஷிகேசாய நமः, ஓம் பத்மநாபாய நமः, ஓம் தாமோதராய நமः, ஓம் சங்கர்ஷனாய நமः, ஓம் வாசுதேவாய நமः, ஓம் பிரத்யும்னாய நமः, ஓம் அனிருத்தாய நமः, ஓம் அதோக்ஷஜாய நமः, ஓம் உபேந்திராய நமः, ஓம் கோபாலகிருஷ்ணஸ்வாமினே நமः, ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமः, ஓம் கமலாநாதாய நமः, ஓம் வாசுதேவாய நமः, ஓம் சனாதனாய நமः, ஓம் வசுதேவாத்மஜாய நமः, ஓம் புண்ணியாய நமः, ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமः, ஓம் ஸ்ரீவத்ஸ கௌஸ்துப நந்தராய நமः, ஓம் யசோதாவத்சலாய நமः, ஓம் ஹரயே நமः, ஓம் சதுர்பாஹோராஜன்யः கிருதः புரோததஸ்ய யத்தேஷः தர்பாகம் சோத்ராஜாயுத பாலகோபாலகிருஷ்ணஸ்வாமினே நமः. திவ்யமங்கலதீபம் தரிசயாமி. தூபதீபானந்தரமாதவனீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवस्सुवः. ऋतं त्वा सत्येन परिषञ्जाने अमृतं भवतु अमृतं फलनमसे।
சாமி நெய்வேத்தியத்துக்கு வந்து என்னென்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து முந்தானை நாள் பக்ஷணம் பண்ணியிருந்தோம். அது போக இன்றைக்கி வந்து புளியவல், அதுக்கப்புறம் பாலவல், அதுக்கப்புறம் பருப்பு பாயசம், அப்பம், அதுக்கப்புறம் வந்து தயிர், வெண்ணெய், பால்.
இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். புளி அவல் பால் அவல் வந்து பார்த்திங்கன்னா ஊற போட்டுட்டு பால் வந்து காய்ச்சிட்டு அதை கலந்து சர்க்கரை போட்டு பால் அவல், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி போட்டுடலாம். புளி அவல் நம்ம நார்மலாக வந்து எண்ணெய் விட்டு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு உப்பு போட்டுட்டு அதில் வந்து நம்ம புளி வந்து அவலில் வந்து புளி கரைச்சி நம்ம ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம அப்படியே பாண்டியில் வந்து போட்டு பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா வந்து புளி அவல் வந்து ரெடி ஆகிடும்.
महान्तम् आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वाभिवनेदास्ते राजाधिराजाय प्रसह्य साहिने नमो वयं वै श्रवणाय कुर्मः समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। बालगोपालकृष्णस्वामिने नमः। समस्तापराध क्षमापनार्थं सर्वमङ्गलावाप्त्यर्थम् आनन्दमङ्गलकर्पूर नीराजनं सन्दर्शयामि। नीराजनानन्तरम् आचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि। ॐ हर।
ஆற்றுல பூஜையை முடிச்சுட்டு எட்டு மணிக்கா வந்து லோக்கலில் பூதநாராயணன் கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் போனோம். ஸோ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து அம்மா ஆத்து கோகுலாஷ்டமி vlog video கூட நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.